அன்பு நண்பர்களே, ஒரு நீண்ட பயணத்தின் மத்தியில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். அந்த பயணம் வாழ்க்கை என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய உலகின் சலசலப்புக்கு மத்தியில் நாம் அடிக்கடி கேட்கும் ஒரு கேள்வி: உண்மையான அன்பு எங்கே? உண்மையான உறவுகள் எங்கே? நாம் எல்லோரும் நம்முடைய எதிர்பார்ப்புகளை மற்றவர்களின் கைகளில் ஒப்படைக்கிறோம். ஆனால் ஒரு கணம் திரும்பி பாருங்கள். இந்த கதை மற்றவர்களிடம் ஏமாற்றங்களை சந்தித்து மனம் நொந்து இறுதியாக தன்னையே நம்பி எழுந்த ஒரு சாதாரண மனிதனின் கதை. அகிலன் சாதாரணமாக உங்களைப் போலவே நம்மைப் போலவே ஒரு நகரின் பரபரப்பான ஓட்டத்தில் கரைந்த ஒரு மனிதன். ஆனால் அவனது மனம் எப்போதும் ஒரு கேள்வியை சுமந்திருந்தது. இந்த உலகம், இது உண்மையிலேயே ஒரு உலகமா, அல்லது இங்குள்ள மக்களின் சுயநலப் போரின் களமா? அகிலன் ஒரு மென்மையான இதயம் கொண்டவன். எல்லோருக்கும் உதவத் துடிப்பவன். அவனுடைய மிகப்பெரிய பலம் அதுதான் என்று நம்பினான். ஆனால் அந்த பலமே காலப்போக்கில் அவனுக்கு மிகப்பெரிய பலவீனமாக மாறியது. அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். இங்கு ஆடைக்கு விலை அதிகம், ஆனால் மனித உறவுகளுக்கு இரண்டு காசு கூட மதிப்பு இல்லை. விலை உயர்ந்த துணிகளை அணிந்தவர்களிடம் அற்பமான மனம் நிறைந்திருந்தது. அகிலனின் உள்ளம் அடிக்கடி புலம்பியது. மக்களிடமிருந்து விலகியிருப்பதுதான் இப்போது புத்திசாலித்தனம். அகிலன் தன் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் முழுமையாக முதலீடு செய்திருந்தான். நேரத்தை, அன்பை, நம்பிக்கையை. ஆனால் முதலீட்டை திருப்பிக் கேட்கும் நேரம் வந்தபோது அங்கே யாரும் இல்லை. ஒரு நாள் அவன் மிகவும் மனம் உடைந்திருந்த போது அவனுடைய மனசாட்சி பேசியது. ஏன் அகிலா, ஒவ்வொரு சமரசத்திலும் ஒவ்வொரு விட்டுக் கொடுத்தலிலும் புத்திசாலி என்று அறியப்பட்டவன் மட்டுமே ஏன் குனிய வேண்டும்? மற்றவர்கள் ஒரு கணம் கூட நினைத்து பார்க்க மாட்டார்களா அவன் உள்ளுக்குள் எவ்வளவு தூரம் நொறுங்கி போயிருக்கிறான் என்று? அகிலன் கற்றுக்கொண்டான். நீ ஏமாற்றப்படுவதற்கு காரணம் நீ கெட்டவன் அல்ல. உன் நல்ல குணத்தின் பலனை மக்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவன் நினைவில் ஒரு ஆணி அறைந்தாற் போல இந்த பாடம் பதிந்தது. நீ மற்றவர்களிடம் இருந்து எதையாவது எதிர்பார்ப்பாய் என்றால் நீ தோல்வியை தழுவுவாய். ஆனால் நீ உன்னிடம் மட்டுமே எதிர்பார்த்து உனக்காக உழைத்தால் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஆம், மக்கள் தேவைக்காக உன்னுடைய பெயரை உச்சரிப்பார்கள். அந்த தேவை முடிந்த அடுத்த கணம் உன்னை ஏன் திரும்பி பார்க்க வேண்டும்? இந்த எளிய உண்மையை அவன் உணர வெகு காலமானது. அகிலன் மெதுவாக மக்களை விட்டு விலகத் தொடங்கினான். அவனுடைய நண்பர்கள் கேட்டார்கள், ஏன் இவ்வளவு தனிமை? ஏன் இவ்வளவு மௌனம்? அவன் சொன்னான், பொய்யான உறவுகளில் வீணாவதை விட தனிமையில் தெளிவாக இருப்பது மேல். அவன் அடிக்கடி நினைப்பான், ஒரு நீண்ட தனிமை பயணம் செல்ல வேண்டும் போல் இருக்கிறது. பிறகு சிரித்துக் கொள்வான். என்னுடைய வாழ்க்கை அதுவும் பல வருடங்களாக அதே தனிமை பயணத்தில் தான் இருக்கிறேன் போல. அவன் கற்றுக்கொண்ட அடுத்த பாடம் ஆழமானது. அன்பு. அது காரணமே இல்லாமல் இருக்க வேண்டும். காரணத்தோடு இருந்தால் அது அன்பல்ல, அது சூழ்ச்சி. உனக்கு தேவை என்பதால் தான் அவர்கள் வருகிறார்கள் என்றால் அதில் ஒரு சதி இருக்கிறது. ஆனால் இந்த தனிமையில்தான் அவனுக்கு ஒரு தெளிவு பிறந்தது. நான் வீழ்ந்தால் என்னாலேயே எழுவேன். எனக்கு யாருடைய கரம் தேவையில்லை, யாருடைய தோழமையும் தேவையில்லை.
அவன் புரிந்து கொண்டான், வெற்றி பாதை எப்போதும் நெரிசலாக இருக்காது. சில முக்கியமான பாதைகளில் நீ தனியாகவே நடக்க வேண்டும். அங்கே உன் குடும்பம் இருக்காது, உன் நண்பன் இருக்க மாட்டான், உன் துணையும் வரமாட்டாள். நீயும் உன் மனதைரியமும் மட்டுமே இருப்பீர்கள். அகிலன் இனி தன் மீது யாரும் காட்டும் அன்பை அளவுகோலாக வைக்கவில்லை. அவன் தன் சுயமரியாதையை பிடித்துக் கொண்டான். அவனுடைய இலக்குகளை அவன் மற்றவர்களிடம் கேட்கவில்லை. உன் இலக்கு உனக்கு எவ்வளவு முக்கியம் என்று உனக்கு தெரியும் அளவுக்கு வேறு யாருக்கும் தெரியாது. மற்றவர்களிடம் கேட்டால் வழி தவறித்தான் போவாய். அகிலன் நிமிர்ந்து நிற்க கற்றுக்கொண்டான். மற்றவர்கள் தரும் அவமதிப்பால் அவன் குனிந்து போகவில்லை. அவன் சொன்னான், மரியாதைக்காக நான் யாரிடமும் கையேந்தப் போவதில்லை. அதிகப்படியான அன்பு எப்போதும் வலியைத்தான் கொடுக்கும். அதிகப்படியான நம்பிக்கை எப்போதும் ஏமாற்றத்தைத்தான் தரும். அவன் தனது குணத்தை, தனது நடத்தையை, தனது வார்த்தைகளை மட்டும் கவனித்தான். அவன் தனது அழகான குணத்தை மட்டுமே நம்பினான். ஏனெனில் நல்ல முகம் வயதாகும்போது மாறும். ஆனால் நல்ல குணம் உன் இறுதி மூச்சு வரை உன்னுடன் வரும். இறுதியில் அகிலன் வெற்றி பெற்றான். அந்த வெற்றிக்குப் பிறகு அவனுக்கு ஒன்று புரிந்தது. வெற்றிக்கான ஒவ்வொரு படியிலும் ஒரு நாய் உன் மீது குரைக்கும். நீ ஒவ்வொரு நாயிடமும் சண்டையிட்டால் நீ உன் இலக்கை நோக்கி நகரவே முடியாது. அவனுடைய வெற்றியை பார்த்து அவனை தூர விலக்கியவர்கள் மீண்டும் வந்தார்கள். ஆனால் அகிலன் அமைதியாக புன்னகைத்தான். இப்போது அகிலன் ஒரு முக்கியமான உண்மையை உறுதியாக நம்பினான். உண்மை ஒரு சிங்கம் போன்றது. அதை நீ பாதுகாத்து வைத்திருக்க தேவையில்லை. அதை வெளியில் விட்டுவிடு. அது தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். ஆம், அவன் உண்மையின் பாதையில் நின்றான். அவன் தனியாக நின்றாலும், கூட்டத்தில் தனியாக தெரிந்தாலும் நிம்மதியாக இருந்தான். நீ ஒருபோதும் யாருடைய விருப்பத்திற்கும் நேரத்திற்கும் உள்ள ஆளாக இருக்கக்கூடாது. யாரோ ஒருவரின் ஆப்ஷன் ஆக நீ வாழ்ந்தால் உன் சந்தோஷம் அவர்களின் மனநிலைக்கும் சௌகரியத்திற்கும் அடமானமாகிவிடும். அகிலன் தனது கதையின் கதாநாயகனாக மாறினான். சுயமரியாதையுடன் வாழும் அந்த மனிதனின் அமைதி நூற்றுக்கணக்கான பொய்யர்களின் கூச்சலை விட பலமானது. அவன் உணர்ந்தான், நான் யார், எது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்று எனக்கு தெரியும் வரை மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது எனக்கு ஒரு பொருட்டல்ல. நீங்களும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் இந்த தெளிவை கண்டடையுங்கள். இந்த உணர்வு பூர்வமான கதை உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.